வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் vrs media. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனைத்து வகையான ரேஷன் அட்டை பயன்படுத்தக்கூடிய பொதுமக்களுக்கு தமிழக அரசின் சார்பாக முக்கியமான ஒரு நாலு அறிவிப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த அறிவிப்பு மட்டுமல்லாமல் இனிமேல் ஒரு சில ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வந்து அரிசி வழங்கப்படாது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பையும் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் நீ என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. தமிழக அரசு மூலமாக அறிவித்துள்ள முதல் அறிவிப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் கீழே ஏழை எளிய மக்களுக்கு மாதந்தோறும் விலையில்லாத தரமற்ற அரிசி வந்து வழங்கப்பட்டு வருகிறது. அப்படி வழங்கக்கூடிய அந்த அரிசியை வந்து ஒரு சில குடும்பங்களை தவிர மற்ற குடும்பங்களை சேர்ந்த நபர்கள் வந்து கள்ளச்சந்தையில் வந்து விற்கிறாங்க. அப்படி விற்பனை செய்யக்கூடிய அந்த அரிசியை வந்து மீண்டும் பாலிசி செய்து மீண்டும் பொதுமக்களுக்கு வந்து அதிக விலைக்கு வந்து விற்பனை செய்கிறாங்க. இந்த இலவச அரிசி கடத்தலை எதிர்த்து பூஞ்சோலை என்பவர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து பொதுநல வழக்கு வந்து தொடர்ந்திருந்தார். அந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது இனிமேல் ரேஷன் அரிசி தேவைப்படாதவர்களுக்கு வந்து இந்த ரேஷன் இலவச அரிசி வந்து வழங்கப்படாது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் ஏற்கனவே ரேஷன் அரிசியை வந்து வாங்கி வெளிச்சந்தையில் நீங்கள் விற்கக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இனிமேல் இந்த அரிசி வந்து வழங்கப்படாது அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. நீங்களே வாலண்டரியாக போயிட்டு உங்களுக்கு இந்த ரேஷன் அரிசி தேவையில்லை அப்படின்னா நீங்கள் சொல்லிடலாம், உங்களுக்கு வந்து ரேஷன் அரிசி வந்து வழங்கப்படாது அப்படிங்கிற ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து நமது சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் முக்கியமான அறிவிப்பாக இன்றைக்கி நம்ம வந்து பார்த்துருக்கோம். தமிழக அரசு அறிவித்துள்ள இரண்டாவது முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நியாய விலைக் கடைகளிலும் இனிமேல் ஆவின் நிறுவனத்தின் மூலமாக தயாரிக்கப்பட்ட ஆவின் பால் பொருள்கள் வந்து விநியோகம் செய்யப்படும் என்பதை வந்து நமது பால்வளத்துறை அமைச்சர் மனோஜ் தங்கராஜ் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது இனிமேல் நியாய விலைக் கடைகளில் வந்து ஆவின் பாலை கொண்டு தயாரிக்கக்கூடிய அனைத்து பொருள்களும் விற்பனை செய்யப்படும் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இனிமேல் இந்த நியாய விலைக் கடைகளில் வந்து என்னென்ன பொருள்களை வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆவின் பாலை கொண்டு தயாரிக்கப்பட்ட ஆவின் நெய் கிடைக்கும், ஆவின் சாக்லேட்டு கிடைக்கும், ஆவின் ஸ்வீட்டு, ஆவின் ஐஸ்கிரீம், இந்த மாதிரியான அனைத்து பொருள்களும் இனிமேல் இந்த நியாய விலைக் கடைகளில் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. தமிழக அரசு அறிவித்துள்ள இந்த மூன்றாவது முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, திமுக ஆட்சி பொறுப்பேற்று கடந்த மூன்று ஆண்டுகளில் கிட்டத்தட்ட பதினாறு லட்சத்தி நாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தோரு புதிய ration card வழங்கப்பட்டதாக தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தை வந்து அமல்படுத்தக்கூடிய விதி வந்து நடைமுறையில் இருந்ததால் கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக புதிய ration card வந்து வழங்கப்படவில்லை. தற்போது கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி மூணு புதிய ration card வழங்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தற்போது நடைபெற்று வருவதாக இந்த தமிழக அரசு வந்து சொல்லியிருக்காங்க. கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக யாருக்குமே புதிய ration card வந்து வழங்கப்படலை.
ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த மகளிர் உரிமைத் தொகை வழங்குவதை வந்து அமல்படுத்தக்கூடிய விதி வந்து நடைமுறையில் இருந்ததால் இந்த புதிய ration card வந்து இது வரைக்கும் யாருக்குமே வழங்கலை. இந்த புதிய ration card வழங்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தற்போது நமது உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை வந்து ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. நீங்கள் இந்த டைமில் யாரெல்லாம் ரேஷன் கார்டுக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே அடுத்த மாத இறுதிக்குள்ளே உங்களுக்கு ration card வந்து வழங்கப்படும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் இனிமேல் ration card apply பண்ணாலும் சரி, அல்லது ஏற்கனவே ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணி இது வரையும் வராமல் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே அடுத்த மாத இறுதிக்குள்ளே ration card வந்து வழங்கப்படும். தமிழக அரசின் சார்பாக அறிவிக்கப்பட்ட நான்காவது முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு திட்டத்தின் கீழே நியாய விலைக் கடைகள் மூலமாக பொதுமக்களுக்கு வந்து பொருள்கள் வந்து விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. அதாவது மாத இறுதி வேலை நாட்களில் வந்து பொருள்கள் வந்து வழங்கப்படாது. ஆனால் இந்த மாதத்தை பொறுத்தவரை மாத இறுதி வேலையான இன்று வந்து அனைத்து வகையான பொருள்களும் நியாய விலைக்கடை மூலமாக வழங்கப்படும் அப்படிங்கிறத வந்து நமது உணவுப் பொருள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்து தற்போது சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த மாதத்தில் கடைசி வேலை நாட்கள் வந்து இன்றைக்கி, அதாவது முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை இன்றைக்கி உங்கள் ரேஷன் கடையில் வந்து நீங்கள் வந்து தேவையான பொருள்களை வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்து சொல்லியிருக்காங்க. நண்பர்களை, இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.